வணக்கம். ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி இந்த பேரை கேட்டாலே தலை சுத்துதா? கவலையே வேணாம். இன்னைக்கு ஒரு பொதுவான இன்சூரன்ஸ் பாலிசியை எடுத்து அதோட ஒவ்வொரு பகுதியையும் சிம்பிளா ஈஸியா புரிஞ்சுக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். எப்போவாவது ஒரு இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட்டை கையில எடுத்து வச்சுக்கிட்டு இது என்னடா ஒண்ணுமே புரியல அப்படியே தொலைஞ்சு போன மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நீங்க மட்டும் இல்ல, நம்மள நிறைய பேருக்கு இதே கதை தான். வாங்க அந்த கஷ்டமான வார்த்தைகள் எல்லாம் உடைச்சு உங்களுக்கு உண்மையில என்ன பாதுகாப்பு கிடைக்குதுன்னு தெளிவா பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம டீப்பா அனலைஸ் பண்ண போற பாலிசி இதுதான், நேஷனல் இன்சூரன்ஸ் தர்ற யுனிவர்சல் ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி. இதுல அப்படி என்னதான் இருக்குன்னு ஒன்னொன்னா பாத்துடலாம்.
சரி, நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு குவிக் லுக். முதல்ல இந்த பாலிசியோட பேசிக் கான்செப்ட் என்ன, அப்புறம் உங்களுக்கு என்னென்ன கவரேஜ் கிடைக்கும், கவனிக்க வேண்டிய ரூல்ஸ் என்ன, தேவைப்படும் போது எப்படி கிளைம் பண்றது, கடைசியா ஒரு பாலிசி ஹோல்டரா உங்க ரைட்ஸ் என்னென்ன, இது எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
முதல் செக்ஷன், உங்கள் அடிப்படை சுகாதார கவசம். ஒரு ஹெல்த் பாலிசியோட மைய கருத்து என்ன, அது எப்படி நமக்கு ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்குதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
இன்சூரன்ஸ்ல இண்டெம்னிட்டி அப்படின்னு ஒரு வார்த்தை அடிக்கடி வரும். இது என்னன்னா ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போச்சுன்னா இன்சூரன்ஸ் கம்பெனி உங்களுக்கு 1 லட்சம் ரூபான்னு மொத்தமா கொடுக்காது. அதுக்கு பதிலா ஹாஸ்பிட்டல்ல உங்களுக்கு உண்மையிலேயே எவ்வளவு செலவாச்சோ அந்த பில் தொகையை கொடுப்பாங்க. சொல்லப்போனா ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியால உங்க சேவிங்ஸ் மொத்தமா கரைஞ்சு போகாம பாத்துக்கிறது தான் இதோட வேலையே.
ரெண்டாவது செக்ஷன், உங்க கவருக்குள்ள என்ன இருக்கு. சரி, பேசிக்ஸ் பார்த்தாச்சு. இப்போ இந்த பாலிசி கான்கிரீட்டாக எந்தெந்த செலவுகள் எல்லாம் ஏத்துக்கோன்னு கொஞ்சம் விரிவாமே பார்க்கலாம் வாங்க. இந்த பாலிசிய ரெண்டு மெயின் பார்ட்டா பிரிக்கலாம். செக்ஷன் 1 முழுக்க முழுக்க ஹாஸ்பிட்டல் செலவுகளுக்கு. செக்ஷன் 2 ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அதுக்கான பலன்களுக்கும், ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தா டெய்லி ஒரு சின்ன கேஷ் அலவன்ஸுக்கும் தராங்க.
சரி, இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வர்றோம். சப்லிமிட்ஸ், அதாவது துணை வரம்புகள். இது என்னன்னா உங்க பாலிசி மொத்தமா 1 லட்சம் ரூபாய்க்கு இருக்கலாம். ஆனா அதுல ஒவ்வொரு செலவுக்கும் ஒரு லிமிட் வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ரூம் ரெண்ட்டுக்கு ஒரு நாளைக்கு 0.5%ன்னு இருக்கு. அதாவது 1 லட்ச ரூபாய் பாலிசினா ஒரு நாளைக்கு வெறும் 500 ரூபாய் தான் ரூம் ரெண்ட்டுக்கு கிடைக்கும். நீங்க ஒருவேளை 1000 ரூபாய் வாடகை இருக்கிற ரூம்ல தங்குனீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா 500 ரூபாயை நீங்க தான் உங்க பாக்கெட்ல இருந்து போடணும். இது தெரியாம போனா டிஸ்சார்ஜ் அப்போ பெரிய ஷாக் அடிக்கும். சோ இதை கண்டிப்பா மனசுல வச்சுக்கோங்க.
ஒரு சிம்பிள் உதாரணம் பாருங்களேன். மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ்ல சிசேரியன் டெலிவரினா அதிகபட்சமாவே 5000 ரூபாய் தான் கிடைக்கும். நார்மல் டெலிவரினா வெறும் 2500 ரூபாய் தான். இந்த சப் லிமிட்ஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு.
மூணாவது செக்ஷன், சின்ன எழுத்துல என்ன இருக்கு. ஒரு பாலிசில என்ன கவர் ஆகும்னு தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு என்னெல்லாம் கவர் ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிறதும் ரொம்பவே முக்கியம். கடைசில ஏமாந்து போகாம இருக்க எதற்கெல்லாம் கிளைம் கிடைக்காது, எதுக்கெல்லாம் வெயிட் பண்ணணும்னு இப்ப பார்க்கலாம். பாலிசியோட எல்லைகளை நாம சரியா புரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு நீங்க வெறும் டெஸ்ட் எடுக்கிறதுக்காகவோ இல்ல ஒரு நோயை கண்டுபிடிக்கிறதுக்காகவோ மட்டும் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனா அந்த செலவுக்கு கிளைம் கிடைக்காது. அதே மாதிரி காஸ்மெட்டிக் சர்ஜரி மாதிரியான விஷயங்களுக்கும் விலக்கு உண்டு.
அடுத்தது வெயிட்டிங் பீரியட், அதாவது காத்திருப்பு காலம். பாலிசி எடுத்த முதல் நாள்ல இருந்து எல்லாத்துக்கும் கிளைம் பண்ணிட முடியாது. ஆக்சிடென்ட் கவர் உடனே ஸ்டார்ட் ஆயிடும். ஆனா இந்த மெட்டர்னிட்டி பெனிஃபிட் மாதிரி சில விஷயங்களுக்கு இங்க பாக்குற மாதிரி பாலிசி எடுத்து 12 மாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கிளைம் பண்ண முடியும்.
இங்க ஒரு முக்கியமான வார்னிங். பாலிசி அப்ளிகேஷன் ஃபார்ம்ல எப்பவுமே உண்மையை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற நோய்களை மறைச்சா கிளைம் பண்றப்போ உங்க பாலிசியை ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு ரொம்பவே அதிகம். நேர்மைதான் பெஸ்ட் பாலிசி இன்சூரன்ஸ்க்கும்.
நாலாவது செக்ஷன், எப்படி கிளைம் பண்றது. இப்போதான் ரொம்ப பிராக்டிக்கலான விஷயத்துக்கு வந்திருக்கோம். ஒரு அவசர தேவை வரும்போது உங்க இன்சூரன்ஸை எப்படி கரெக்டா யூஸ் பண்றது? முதல்ல கேஷ்லெஸ் முறை. அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனியோட நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா நீங்க கையில இருந்து பணம் கட்ட தேவையில்லை. ஆனா இதுல ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல சேர்றதுக்கு முன்னாடியே உங்க டிபிஏ, அதாவது உங்க இன்சூரன்ஸ் கம்பெனியோட ஏஜென்ட்டுக்கு நீங்க தகவல் சொல்லிடணும்.
அடுத்தது ரீஇம்பர்ஸ்மெண்ட். இங்கே இருக்கிற பெரிய வித்தியாசம் என்னன்னா, நீங்க முதல்ல உங்க சொந்த காசு போட்டு எல்லா பில்லையும் செட்டில் பண்ணிடணும். அப்புறமா அந்த பணத்தை திரும்ப வாங்க கிளைம் பண்ணணும். அதனால எல்லா ஒரிஜினல் பில்லையும் ரொம்ப பத்திரமா வச்சுக்கிறது அவசியம்.
இப்ப பாருங்க, இங்க ரெண்டு வேற வேற ஃபார்ம்ஸ் இருக்கு. லெஃப்ட்ல இருக்கிறது கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு முன் அனுமதி வாங்குற ஃபார்ம். ரைட்ல இருக்கிறது நீங்க பணம் கட்டிட்டு அந்த பணத்தை திரும்ப வாங்க கொடுக்கிற கிளைம் ஃபார்ம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
கடைசி செக்ஷனுக்கு வந்துட்டோம். ஒரு பாலிசி ஹோல்டரா உங்க உரிமைகள் என்னென்ன, உங்க பாலிசியோட லாங் டேர்ம் பெனிஃபிட்ஸ் பத்தியும் இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
இங்க நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது, இந்த உரிமைகள் உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை தருது. குறிப்பா லைஃப் டைம் ரெனியூவபிலிட்டி, அதாவது வாழ்நாள் முழுவதும் புதுப்பிக்கலாங்கிறது ஒரு முக்கியமான அம்சம். உங்களுக்கு வயசானாலும் சரி, இன்சூரன்ஸ் கம்பெனி உங்க பாலிசியை கேன்சல் பண்ண முடியாது.
கடைசியா மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்சூரன்ஸுங்கிறது நம்பிக்கையை அடிப்படையா கொண்ட ஒரு ஒப்பந்தம். நீங்க கொடுக்கிற தகவல் உண்மையா இருந்தா மட்டும்தான் கிளைம் நேரத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்.
சரி, இப்போ ஒரு கேள்வி. இந்த மாதிரி ஒரு பேசிக் பாலிசி உங்க குடும்பத்தோட தேவைக்கு போதுமானதா? ஒவ்வொரு குடும்பத்தோட தேவையும் வேற வேற மாதிரி இருக்கும். அதனால உங்க தேவைகளை நல்லா யோசிச்சு சரியான பாலிசியை செலக்ட் பண்றது உங்க கையில தான் இருக்கு. சிந்திச்சு.